நண்பர்களே, இந்த வீடியோவில் மிக தெளிவாக மீண்டும் மஞ்சப்பை தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடு tnpcb.government.in மீண்டும் மஞ்சப்பைங்கிற தமிழ்நாடு அரசு வெப்சைட்டில் பற்றி இதில் என்னென்ன நடவடிக்கைகள் கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் வெப்சைட்டுக்கு உள்ளே போனீங்க, கீழே தெளிவாக போட்டிருக்கிறாங்க. இது வரைக்கும் எத்தனை 2.5 டன் வந்து ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை தடை செஞ்சுருக்கிறாங்க, பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி 21 கோடி, அதாவது லட்சத்தில் போட்டிருக்காங்க, 2124 லட்ச ரூபாய் வந்து அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சரி, கோயம்புத்தூரில் பார்க்கலாம். மாவட்டத்தை தேர்ந்து கோயம்புத்தூர் போகிறோம். கோயம்புத்தூரில் இது வரைக்கும் எத்தனை டன்னுனா 93 டன் பிளாஸ்டிக் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. 16 மஞ்சப்பை தானியங்கள் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எத்தனைன்னா 150 லட்சம், அதாவது 1.5 கோடி வந்து ஃபைனே போட்டிருக்காங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் மாற்று உற்பத்தியாளர் எண்ணிக்கை 27 கம்பெனி ஆகிருக்கு. இது வந்து வெப்சைட்டுக்குள்ளே. சரி, அடுத்தது நம்ம மெயினாக பார்க்குறோம். தடை செய்யப்பட்டு தூக்கி எறியப்பட்ட பிளாஸ்டிக் என்னென்னலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு உணவுக்கு போர்த்த பயன்படுத்தும் பிளாஸ்டிக் தாள். ரெண்டாவது சாப்பாட்டு மேஜைக்கு பயன்படுத்தும் பிளாஸ்டிக் தாள். அடுத்தது பிளாஸ்டிக் தெர்மோகோல் தட்டுகள், பிளாஸ்டிக் பூசப்பட்ட காகித தட்டுகள், அதாவது இது பாருங்கள். அடுத்தது நம்ம யூஸ் பண்ணுற டீக்கு காப்பிக்கு எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பிளாஸ்டிக் பூசப்பட்ட காகித கிளிப்புகள். அடுத்தது பிளாஸ்டிக் தேநீர் கோப்பைகள். அடுத்தது பிளாஸ்டிக் டம்ளர்கள், தெர்மோகோல் கோப்பைகள், தண்ணீர் பைகள் பாக்கெட்டில். அடுத்தது பிளாஸ்டிக், அதாவது இந்த மாதிரி ஸ்ட்ரா போட்டு குடிப்போம் இல்லையா அது. அடுத்தது கேரி பேக், அனைத்து அளவு மற்றும் தடிமன், அனைத்து அளவுகள் மற்றும் தடிமன் கொண்ட பிளாஸ்டிக் கேரி பேக். அதாவது கேரி பேக்கே கம்ப்ளீட்டாக பேண்டட், அதாவது என்ன திக்னஸ் பொறுத்தெல்லாம் கிடையாது, கம்ப்ளீட்டாக பேண்டட். அதே மாதிரி பிளாஸ்டிக் பூசப்பட்ட கேரி பேக்குகள். அதே மாதிரி பிளாஸ்டிக் கொடிகள், நெய்யப்படாத பாலிபிளாக் பைகள், பிளாஸ்டிக் குச்சிகள், காது இது பண்ணுறோம் இல்லையா, பிளாஸ்டிக் குச்சிகள் கொண்ட காது குச்சிகள், பிளாஸ்டிக் குச்சிகள் கொண்ட ஐஸ்கிரீம், பிளாஸ்டிக் கட்லை, பிளாஸ்டிக் கத்திகள், அழைப்புதலுக்கு ரேப்பிங் பிளாஸ்டிக், 100 மைக்ரானுக்கு குறைவான பிளாஸ்டிக் அல்லது பிவிசி பேனர், பிளாஸ்டிக் கரண்டி. அதாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அந்த ஒன் is இதில் கொடுப்பாங்க ஃபாஸ்ட்ஃபுட் கடையில். பலூன்கள், பிளாஸ்டிக் குச்சி, பிளாஸ்டிக் தட்டுகள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கிங் தான் வந்து மோஸ்ட் ஆஃப் the கடையில் ஃபுட்டுக்கு வரும். பிளாஸ்டிக் கிளறிகள், அதே மாதிரி இந்த முட்டை வெப்பம் இல்லைங்களா, அது அலங்காரத்துக்கான thermocol, cigarette packet, wrapping packing படங்கள், இதெல்லாமே வந்து அரசு தடை செய்யப்பட்டுள்ளது. இது வந்து எதில் அப்படின்னா கிளியராக வந்து மீண்டும் மஞ்சப்பை ஆப்பில் தடை செய்யப்பட்ட தூக்கி எறியப்பட்ட பிளாஸ்டிக் அப்படிங்கிற ஒரு இதில் போட்டிருக்காங்க. அடுத்தது அரசோட அறிவிப்பை பார்ப்போம். அரசு கடைசியாக வெளியே வந்து ஜீவோவை பார்ப்போம். அதாவது 24/2/2024 ஒரு ஜீவோ வந்திருக்கு. அதை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். இது எங்கே போட்டிருக்கேன்னா chairperson Tamil Nadu pollution control board அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க 29 பிப்ரவரி 2024. தெளிவாக போட்டிருக்காங்க. இந்த இதில் என்னென்ன ஐட்டம் எல்லாம் list of banned items, list of banned ஐட்டம்ஸ்னு போட்டு 27 ஐட்டம் இதெல்லாம் வந்து கம்ப்ளீட். இதுதான் நம்ம இப்போ படங்களாக பார்த்தோம். அந்த ஐட்டத்தை இங்கே போட்டிருக்காங்க லிஸ்ட் ஆஃப் பேண்டட் ஐட்டம்ஸ்னு சொல்லிட்டு. இது யார் சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா Supriya Saha, additional chief secretary to the government. அவங்க IAS அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பதிவு, இந்த டாக்குமெண்ட்டை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். எல்லாருமே இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. நன்றி. ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். நன்றி.